வணக்க மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. கஷ்டங்களை கழித்து மகிழ்ச்சியை புகுத்துவோம் இந்த போகி பண்டிகை அன்று. அனைவருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ரேஷன் அரிசியில் தான் ஒரு பொங்கல் செய்ய போகிறோம். வாங்க நம்ம R S D healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து பாசிப்பருப்பை வறுத்துக்கிறேன். நான் ஒரு முக்கால் கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். லைட்டாக வறுத்துட்டு இப்போ இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு கப் பச்சரிசி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நம்ம கழுவி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நான் குக்கரில் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுருக்கேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறுறதுக்குள்ளே நமக்கு தண்ணியே கொதிச்சிரும். சீக்கிரமாக வந்து பொங்கல் செஞ்சிடலாம். டைம் சேவிங் தான் இது. நான் குக்கரில் வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டு டம்ளர் ஆச்சு. ரெண்டு டம்ளர் அரிசி ஆச்சு இல்லையா, அதனால நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு நம்ம டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும். ஏன்னா அது நல்லா குழைய வெந்து வரணும். ரேஷன் அரிசி வந்து நிஜமாலே நல்லா இருக்குங்க. இதில் நம்ம வந்து பொங்கல், அப்புறம் சக்கரை பொங்கலும் செய்யலாம், அதிரசம் செய்யலாம். அருமையாக வருது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பும் கொஞ்சமாக நெய்யும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சு ஒரு மூணு விசில் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து மூணு விசில் தான் வச்சேன். அதாவது ஒரு விசில் வந்துட்டு சிம்மில் வச்சு ஒரு மூணு விசில் ரெண்டு விசில் வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா குழைய நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணணும். இது நல்லா அதை கலந்து விட்டுட்டு நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறேன். இல்லை நீங்கள் எண்ணெய் வேண்டாம்னு நெய்யை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை டீ டீஸ்பூன் வந்து மிளகு, ஒன்றரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக இஞ்சி, இதையும் சேர்த்துட்டு நல்லா அதை வறுத்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. அது வந்து நமக்கு எடுக்க நான் மறந்துட்டேன், அதனால் பெருங்காயத்தூளும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி இதையும் சேர்த்து நல்லா வறுபடட்டும். முந்திரி வந்து கொஞ்சம் லேட்டாகவே சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாக சேர்த்துட்டோம் கரிஞ்சிரும். அதனால தான் கொஞ்சமாக வாசனைக்கு கறி லீவ்ஸும் சேர்த்து நல்லா வறுத்து நம்ம இதை பொங்கலை சேர்த்துட்டு கலந்து விட்டோம்னா நமக்கு சூப்பரான ven pongal ரெடி ஆகிடும். ரேஷன் அரிசிலேயே சூப்பராக வருதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த போகி பண்டிகைக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் R S D healthy கிச்சனை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.